தயவு செஞ்சு ஒட்டி வாங்க.
Okay, your time starts now.
சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை Kadambur Kadambur ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சக மித்ரா அவரது காரி காலை
Kadambur மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை அடக்கியே தீருவோம் என்ற ஒற்றை நோக்கோடு வஞ்சி நகரம்
வஞ்சியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை கடம்பூர் ராஜா நினைவாக வடமாடு புகழ் அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா காலை துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் அன்பு அண்ணன் நேதாஜி மகேஷ் சார்பாக வஞ்சி வஞ்சி நகரம் வஞ்சியம்மன் வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமஞ்சு விரட்டு புகழ் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் இளைஞர்கள் எழுச்சி நாயகன் பி காட்டு ராஜா மற்றும் பி தினேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
அரிட்டா வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, வஞ்சி நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா? மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வெள்ளரிப்பட்டி எஸ் வசந்த், நரசிங்கம்பட்டி ஜே கவின் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வடமாட்டினுடைய ஜாம்பவான் அரிட்டாபட்டி கடம்பூர் ராஜா நினைவாக சுமதி சகமித்ரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
வஞ்சி நகரம் வஞ்சியம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்க இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலையா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா?
அரிட்டாபட்டி பெரிய கருப்பத்தேவர் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகை பெறுவதற்கு அரிட்டா வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா,
வஞ்சி நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன,
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா,
ஆற்றல் மிக்க காளையா,
அறிவு மிக்க ஒன்பது நண்பர்களா,
ஒற்றை சிங்கத்திற்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது தங்கங்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்கள் உற்சாகப்படுத்துங்க,
கை தட்டுங்கள், உங்களது கர ஓசை
வீரர்களின் ஊக்க மருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை எட்டி பறித்திட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்புமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவுமிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா,
கட்டுடல் மேனியா, மாட்டுப்பிடி வீரர்களுக்கு பெருமை சே வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறந்த காளை, சிறப்பான ஒற்றை சிங்கமா, சிறப்பு மிக்க ஒன்பது தங்கமா என பொறுத்திருந்து பார்ப்பா. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி வடமாடு புகழ் சுமதி சக மித்ரா அவரது சிங்காரமான சீட்டி கொம்பு காளை அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு சரியாக ஐந்து நிமிடங்கள் நிறைவுற்றது.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு மதுரை மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர்
சீட்டிடி கேட்கட்ட வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காளையும் சிறந்த காளை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காளையா,
சிறப்பு வாய்ந்த ஒன்பது நண்பர்களா?
உப்பில்லா பண்டம் குப்பை சென்று சேர்ந்து விடும்,
சத்தமில்ல ஆட்ட வீறு உறைந்து ஏங்கு.
வரம்பில்லா ஆட்டமே மனம் நிறைந்து
நான் வட மஞ்சு விரட்டாம்,
ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை.
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக
கபிலர்
அண்ணே இந்த செட்டு ஏறிப்படுத்துறீங்களே அண்ணே, இந்த செட்டுல ஏறிப்படுத்துறீங்க, இறங்குனே.
மதுரை மாவட்டம் ஏய் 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 கீழே கீழே இறங்கு, கீழே இறங்குப்பா, கீழே இறங்குப்பா.
சீட்டி அடியுங்க,
அப்ப மேல தொடாதீங்க, மேல தொடாதீங்க, மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற அரிட்டாபட்டி இளமநாயகியம்மன் குல மாடுபிடி வீரர்கள் மலையாளம் திரு சக்தி அவர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த மாட்டி மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமஞ்சு விரட்டு புகழ் பி காட்டு ராஜா மற்றும் அன்பு அண்ணன் பி தினேஷ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல சிறப்பு பரிசு ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு
வணிக வரி மற்றும் பத்திர பதிவுத்துறை அமைச்சர் பெருமகனார்
மதுரை மாவட்டத்தினுடைய
நம்பிக்கை நட்சத்திரம் பி
வடக்கு மாவட்ட கழக செயலாளர் அண்ணன் பி மூர்த்தி அவர்கள் சார்பாக மதுரை மாவட்டம் வேலூருக்கு அருகாமையில் இருக்கின்ற ஏ வல்லாளப்பட்டி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர், வேலூர் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் ஏ வல்லாளப்பட்டியினுடைய பேரூராட்சி பெருந்தலைவர் சார்பாகவும் மிக சிறப்பான முறையிலே மாபெரும் வடமாடு திருவிழா நடந்து கொண்டிருக்கின்றது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி பெரிய கருப்பத்தேவர் சார்பாக ஆயிரத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக உப்படப்பட்டி தென்னரசு பேரரசு சார்பாக நூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சிவருடைய நிகழ்ச்சிக்கு அனைத்து மாடுகளுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற அண்ணன் வேலூர் வடக்கு ஒன்றிய கழகத்தினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் அண்ணன் ஏ வல்லாளப்பட்டி பேரூராட்சி பெருந்தலைவர் ஆர் குமரன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கி கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அன்பு அண்ணன் வெள்ளரிப்பட்டி எஸ் வசந்த் நரசிங்கம்பட்டி கவின் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். சிறப்பு பரிசு வண்ணம் உள்ளன. சிறப்பு பரிசுகளை விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஹிட்லர் காலை வாடிவாசல் பக்கத்துல கொண்டாந்துருங்க.
அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக
அரண்மனை சிறுவயல் எஸ்பி என்பது அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக பாகை வால்கோட்டை நாடு பிரபா மோட்டார்ஸ் காலை மத்தம் மேல்நாடு ஏ வல்லாளப்பட்டி ஜோதிராம் சார்பாக எம் கே சி மந்தை கருப்பணசாமிகள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் வந்திருக்காங்க.
சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதல்வர் அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்த நாள் விழாவினை முன்னிட்டு மாபெரும் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக மதுரை மாவட்ட மண்ணிலே நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை பட்டி சுமதி சக மித்ரா அவரது காரி காலை மிக துடிப்புடன் வளம் வந்து கொண்டிருக்கின்றது.
கடம்பூர்
அந்த காளையினை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
நாங்களும் மதுரை மாவட்ட மண்ணின் மைந்தர்கள் தான்.
வஞ்சி நகர வஞ்சி அம்மன்கள் வீரர்கள் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலை
மாட்டினுடைய உரிமையாளர்களே, மாட்டுப்பிடி வீரர்களே, காலை களமை விட்டுவிட்டு சரியாக பத்து நிமிடங்கள் நிறைவடைந்து விட்டது என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம்.
மேலும் இந்த மாட்டிற்கு
டென் மினிட்ஸ், கடைசி பத்து நிமிடம், கடைசி பத்து நிமிடம்.
சீட்டி அடியுங்கள். கடைசி சீட்டி அடிகள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
உங்களது கரகோசை வீரர்களை ஊக்க மருந்து ஆக்கம்.
ஆக்கம் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி பரிசை நிலை நாட்டிட வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
தம்பி உட்கார மாற்று ஆள் யாரும் போக கூடாது, மாற்று ஆள் யாரும் உள்ள போக கூடாது, மாற்று ஆள் யாரும் போக கூடாது.
அடே ஓரமா.
டீம் பசங்க டீம் பசங்க பாத்துக்குவாங்க, சப்ஸ்டியூட் இறங்கிடுவாங்க. இந்த அறிவிக்கிறார்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை கடம்பூர் ராஜா சார்பாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக வல்லாளப்பட்டி மண்ணின் மைந்தர் ஏ சம்பத் அவர்களும் எஸ் சரத்குமார் அவர்கள் சார்பாகவும் இருநூத்தி ஒன்று முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமஞ்சி விரட்டு புகழ் அன்பு அண்ணன் மலையாளம் மற்றும் அன்பு அண்ணன் திரு சக்தி சார்பாக இருநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
ஏ வல்லாளப்பட்டி மண்ணின் மைந்தர் ஏ சம்பத் எஸ் சரத்குமார் அவர்கள் சார்பாக முன்னூத்தி ஒன்று சிறப்பு பரிசு வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை பெரும் மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். அவர்களுக்கும் வெள்ளி நாணயம் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற மேலூர் வடக்கு ஒன்றிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளர் எங்கள் அண்ணன் புன்னகை மன்னன் ஏ வல்லாளப்பட்டி பேரூராட்சி பெருந்தலைவர் ஆர் குமரன் அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கடம்பூர் ராஜா நினைவாக
அரிட்டாபட்டி சுமதி சக மித்ரா அவரது காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
இதற்கு அடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ட்ரிபிள் கே கன்ஸ்ட்ரக்ஷன் ஹிட்லர் காலை அரண்மனை சிறுவயல் எஸ்பிஏ நண்பர்கள். அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக பாகை வால்கோட்டை நாடு பாகனேரி பிரம்மா மோட்டார்ஸ் காலை
அந்த கால்
மலம்பட்டி எம்கேசி மந்தை கருப்பணசாமி குழு வீரர்கள். அதற்கு அதற்கடுத்த சுற்று நிகழ்ச்சியாக ஒத்த வீடு ஐயங்காலை வரது காலை.
ஹலோ
அந்த காலை எதிர்கொள்வதற்காக நேதாஜி புரட்சி துறை.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஏ செட்டியார்பட்டி ஆறுமுகம் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல நூத்தி இருபத்தி ஒன்று சிறப்பு பரிசு. அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். இந்த மாட்டிற்கு ஹலோ தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்து கொண்டிருக்கின்ற காலை கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வல்லாளப்பட்டியை சம்பதி சரத்குமார் சார்பாக முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக அரிட்டாபட்டி வடமஞ்சு விரட்டு அரிட்டாபட்டி ஸ்ரீ இளமநாயம்மன் நம்பிக்கை நட்சத்திரம் அன்பு அண்ணன் திரு சக்தி மலையாளம் சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
மேலும் சிறப்பு பரிசாக ஏ செட்டியார்பட்டி ஆறுமுகம் சார்பாக நூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
சிறப்பு பரிசுகளையும் விழாக்கள் வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை.
இந்த இந்த இதில் நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சிக்கு வெள்ளி நாணயங்கள் வழங்கி கௌரவித்துக் கொண்டிருக்கின்ற மண்ணின் மைந்தர்கள் கௌதமன் தீபாகர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி கொள்கின்றோம். வெள்ளி நாணயங்களை வாரி வழங்கிக் கொண்டிருக்கின்ற கௌதமன் தீபாகர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக கோடான கோடி நன்றிகளை உரித்தாக்கிக் கொள்கின்றோம். தமிழ்நாட்டினுடைய துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு நடந்து நடந்து கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஐந்தே நிமிடம்.
ஃபைவ் மினிட்ஸ் கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாப்பட்டி.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக ஏ சம்பத் ஏ சரத்குமார் வல்லாளவட்டி சார்பாக ஐநூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
கடம்பூர் ராஜா நினைவாக
அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த
பட்டி என்றாலே அன்று முதல் இன்று வரை வடமாட்டிற்கு தனி புகழ். அந்த புகழை நிலை நாட்டினார் கடம்பூர் ராஜா நினைவாக அரிட்டாபட்டி சுமதி சகமித்ரா அவரது காரி காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையினை அடக்கிய தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் வஞ்சி நகரம் வஞ்சி அம்மன் குழு வீரர்கள் துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி நான்கு நிமிடம்.
கடைசி நான்கே நிமிடம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
நேரங்கள் நெருங்கி விட்டது விட்டன.
பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள், சிறப்பு மிக்க வீரர்களா, அறிவு மிக்க நண்பர்களா, ஒன்பது தங்கமா?
சிறப்பான காளையா, ஆற்றல் மிக்க காளையா, ஒற்றை சிங்கமா, யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்க, வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்கள். உங்களது கரவோசை
அரிட்டா வட்டிக்கு பெருமை சேர்த்திடவா?
வஞ்சி நகரத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சீட்டி அடியுங்க. மாட்ட விட்டுருங்க.
அண்ணே மாட்ட விட்டுறேன்.
இருக்கட்டும் இருக்கட்டும் இருக்கட்டும், பேசிக்கிறோம் பேசிக்கிறோம் பேசிக்கிறோம். ரிசல்ட் அறிவிக்காத.
அண்ணே.